உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றி கழக சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உலக பட்டினி தினம் ஒவ்வொரு ஆண்டும் மே 28ஆம் தேதியான இன்று கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. உலகளவில் பட்டினியால் வாடும் மக்களை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் இந்த தினம் ஆண்டுதோறும் அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளில் பல்வேறு சமூக அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகள் சார்பில் பட்டினி இல்லாத உலகை உருவாக்கும் நோக்கில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. அதேபோல், நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழக சார்பில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் இன்று ஒரு நாள் இலவச மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் உத்திரமேரூர் பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகி எஸ்.பி.கே தென்னரசு வழிகாட்டுதலின்படி உத்திரமேரூர் கிழக்கு ஒன்றிய தலைவர் டி.ஆர். ரஞ்சித்குமார் தலைமையில் சாலவாக்கம் தெற்கு ஒன்றிய தலைவர் பிரதீபன், சாலவாக்கம் வடக்கு ஒன்றிய தலைவர் ராஜசேகர், உத்திரமேரூர் மேற்கு ஒன்றிய தலைவர் சந்தோஷ்குமார், காஞ்சிபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சுகன், உத்திரமேரூர் பேரூர் செயலாளர் ரமேஷ், உத்திரமேரூர் நிர்வாகி பிரசாந்த், உத்திரமேரூர் கிழக்கு ஒன்றிய மகளிர் அணி சித்ரா ஆகியோர் முன்னிலையில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் மாவட்ட மாணவரணி தலைவர் ராகுல் பங்கேற்று அன்னதானத்தை தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட, ஒன்றிய, பேரூராட்சி, ஊராட்சி, கிளை கழக நிர்வாகிகள் திரளாக பங்கேற்றனர்.